happy new year சொல்ல வரலங்க. இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் செலிப்ரேஷன் பண்ணுறதுக்காக இல்லை, நம்மளுடைய வாழ்க்கை வாழ்நாள் ஃபுல்லாக சந்தோஷமாக இருக்கிறதுக்கான பெஸ்ட்டு ஐடியாவை உங்களோட ஷேர் பண்ண வந்திருக்கேன். நம்ம எந்த விஷயத்துலலாம் சந்தோஷமாக இருப்போம்? எந்த விஷயமா இருந்தாலும் கையில் காசு இருந்தால் சந்தோஷமாக இருப்போம். காசு இருக்கிற எல்லாரும் சந்தோஷமாக இருக்காங்களா அப்படின்னு கேட்டால், அந்த காசை சரியான வழியில் செலவு பண்ணுற எல்லாரும் சந்தோஷமாக தான் இருக்காங்க. ஸோ நம்மளுடைய பணத்தை சரியான வழியில் இன்வெஸ்ட் பண்ணி சரியான ஒரு பிஸ்னஸ் வாய்ப்பை ஏற்படுத்திக்கிறதுக்காகத்தான் நான் உங்களுக்கு ஐடியா சொல்ல வந்திருக்கேன். ஓகேங்களா? உங்கள் கையில் கொஞ்சமாக பணம் இருக்கா? ஏதாவது பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? எதிர்வரும் காலங்களில் என்ன பிஸ்னஸ் நல்ல பீக்கில் இருக்கும்னு அனலைஸ் பண்ணுங்கள். எது நல்லா டாப்பான செல்லிங்கில் நல்ல லாபம் தரக்கூடிய பிஸ்னஸாக இருக்குன்னு பாருங்கள். அப்படி நான் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கிறது தான் ஆர்கானிக் பிஸ்னஸ். ஆர்கானிக் ஆர்கானிக்னு எல்லா பக்கமும் சொல்கிறாங்க, நேச்சுரல் நேச்சுரல்னு சொல்கிறாங்க. நம்ம அதில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, soap, shampoo, face wash, gel, cream, lotion, lip balm, kajal எல்லாமே பண்ணலாம். அதுக்கான கிளாஸ் தான் நான் கண்டக்ட் பண்ணுறேன். உங்களுக்கு யாருக்கெல்லாம் விருப்பம் இருக்கோ, உங்களுடைய ஃப்யூச்சரை பிரைட்ஃபுல்லாக ஆக்கணும்னு நினைக்கிறீங்களோ, அவங்கெல்லாம் இந்த வாட்ஸ்அப் நம்பரை கான்டாக்ட் பண்ணி கண்டிப்பாக எங்கள் கிளாஸில் ஜாயின் பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லைங்க, இன்றைக்கி ஒரு நாள் ஷாம்பு ஆர்டர் பண்ணுற எல்லாருக்குமே எத்தனை லிட்டர் வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். ஷிப்பிங் சார்ஜஸே கிடையாது. இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் யாரெல்லாம் ஷாம்பு புக் பண்ணுறீங்களோ, என்ன ஷாம்பு வேணாலும் புக் பண்ணிக்கலாம், எத்தனை லிட்டர் வேணாலும் புக் பண்ணிக்கலாம், ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்துடுங்க. அப்படி என்னங்க உங்கள் கிளாஸில் இருக்குன்னு தானே கேட்குறீங்க. நம்ம கிளாஸில் ஆர்கானிக்காக ஹோம்மேடாக காஸ்மெட்டிக் ஐட்டம் மட்டும் பண்ணுறது இல்லாமல், உங்கள் அம்மா அப்பா தாத்தா பாட்டிக்கு கால் வலி இருக்கா, அதுக்கு நம்மளே என்ன ரெடி பண்ணிக்கலாங்க. என்ன ரெடி பண்ணுறது மட்டும் இல்லைங்க, சூப்பராக அது நல்லா பவர்ஃபுல்லாக கேட்குங்க. நம்ம வீட்டில் இருக்க இன்க்ரீடியண்ட்டை வச்சு ரெடி பண்ணிக்கலாம். தைலம் நம்ம ஆர்கானிக்காக ரெடி பண்ணிக்கலாம். ஹேர் டை எல்லோரும் கெமிக்கலை யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க, நம்ம கெமிக்கலே இல்லாமல் ஹெர்பல் ஹேர் டை ரெடி பண்ணிக்கலாங்க. எல்லா கிளாஸும் கண்டக்ட் பண்ணுறோம். உங்களுக்கு வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும்னா கண்டிப்பாக வாட்ஸ்அப் பண்ண.